அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இன்றைக்கி நாம் டாட்டா நிறுவனர் ஸ்தாபகர் ஜாம்செட்ஜி டாட்டா அவருடைய ஜாதகத்தை ஜாதகத்தில் கிரக ஆராய்ச்சிகளை பண்ணுவோம். எப்படி இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துக்கு டாட்டா அவர்கள் சென்றார்கள் அப்படிங்கிறத பற்றி கிரக ஆராய்ச்சியை பற்றி பார்ப்போம். நிறைய எத்தனையோ எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயங்கள், உருக்காலைகள், முதன் முதலாக அந்த டாட்டா நிறுவனங்களில் வேலை பார்க்குற தொழிலாளிகளுக்கு பென்ஷன் திட்டம், சொத்தில் பாதியை கல்வி நிறுவனங்களுக்கு கொடுத்தது, நிறைய ட்ரஸ்ட்டுகளை உருவாக்கி உதவிக்கரம் நீட்டினது, டாட்டா அயன் ஸ்டீல் கம்பெனிகளை உருவாக்குனது, பம்பாயில் தாஜ்மஹால் ஹோட்டல், இப்படி எத்தனையோ உதவிகளை நிறுவனங்களை செஞ்சு தொழிலாளிகளுக்கும் வேலைவாய்ப்பை கொடுத்து எத்தனையோ குடும்பங்கள் இந்த டாட்டா நிறுவனத்தை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம், இவ்வளோ பெரிய உயர்வுக்கு இந்த ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இவர் வந்து கன்னி ராசி, ஹஸ்தம் நட்சத்திரம், லக்னம் வந்து ரிஷப லக்னம். இது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன் உச்சம். ஆக ஆரம்பமே மிக உயர்ந்த நிலைமைக்கு இந்த ஜாதகர் லக்னாதிபதி உச்சம், இந்த ஜாதகர் உச்சம், அவ்வளோதான். மிக உயர்வுக்கு இது ஒரு காரணம். போதாக்குறைக்கு குரு பகவான் கன்னி ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடை மீன ராசியை லாபஸ்தானத்தை வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய அந்த லாபஸ்தானத்தை பார்த்துடுறார். லக்னாதிபதி சுக்கிரனையும் பார்த்துடுறார். செவ்வாய், சந்திரன், கேது எல்லாமே கன்னிராசியிலிருந்து அந்த லாபஸ்தானத்தை பார்த்துடுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சம்பாத்தியம், வருமானம், அதிக அளவு வருமானங்களை கொடுக்கக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்து உச்சகேந்திரத்தில் இருக்கார். கூட யார் இருக்கான்னு பார்த்தா ரெண்டு அஞ்சு கூடைய புதன் அந்த கேந்திரத்தில் இருக்கார். இப்போ தொழில் வழி லாபங்களை கொடுத்துருவாங்க. இதில் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா சனி ஏழில் இருந்து தன்னுடைய பாக்கியஸ்தானமான மகர ராசியை பார்த்துடுறார். அதே மாதிரி சூரியன் பத்தாம் இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை சிம்ம ராசியை பார்த்துடுறார். புதனும் சேர்ந்து பார்த்துடுறார். அதே போல் குரு பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டு மீன ராசியை பார்வை செய்கிறார். ஆக இவ்வளவு யோகங்கள் இருக்குது இந்த ஜாதகத்தில்.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்து லக்னம் அப்படிங்கிறது இந்த இதில் வந்து கன்னி ராசியாக இந்த ஜாதகருக்கு கன்னி ராசி விழுகுது. ஆக குரு தசையில் இவர் எல்லா தொழில்களையுமே நிறுவனங்களையுமே வாங்குகிறார், ஆரம்பிக்கிறார். ஆக அஷ்ட அஷ்டமாதிபதி கெடுதல் செய்ய மாட்டானா அப்படிங்கிற பார்க்கும்போது அந்த குரு வந்து இந்து லக்னத்தில், இந்து லக்னம்னா மகாலட்சுமி லக்னம்னு பேர் அர்த்தம். அந்த லக்னத்தில் இருக்கிறதுனால தோஷம் அடிபட்டுருது, நிறைய செல்வங்களை வாரி கொடுத்துருது, வாரி வழங்கிடுது. இப்போ நாலாம் இடம் உயர்ந்து உயர்ந்துருது. ரெண்டு அஞ்சு கூடைய தனாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி பத்தாம் இடத்துல இருந்து தொழில் லாபத்தை கொடுத்துட்றாரு. சுக்கிரன் உச்சமடைஞ்சிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம், சந்திரன் ஆட்சி, செவ்வாய் உச்சம். ஆக இப்படி எல்லா மூணு கிரகங்கள் அம்ச கட்டத்துலேயும் மிக உயர்ந்த நிலைமையில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் எல்லாமே இதில் வந்து எந்த கிரகங்களுமே இல்லை. அதனால் இதுவே ஒரு மிகச்சிறந்த யோகம். அம்சத்துலேயும் ராசி கட்டத்துலேயும் லக்னம் ஒரே ரிஷப ராசியிலே வந்து விழுகிறதுனால அதுவும் ஒரு வலு இந்த ஜாதகருக்கு வலு சேர்த்துருது. ஆக இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகம் எல்லாருக்கும் அமையாது. அது அவரவருடைய கர்ம வினையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை முறையும் அமையும். எப்படி உயர்வாக ஒரு ஜாதகர் ஒரு ஒரு மனிதர் வந்து மிக உயர்ந்த நிலைமைக்கு போகணும்னா இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் நல்லா இருக்கணும். ஜாதகத்தில் நாம் பிறக்கும்போது அந்தந்த நேரங்கள் எந்தெந்த நேரங்களில் பிறக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் கிரகங்கள் இருக்கும். அதுக்கு தகுந்த பலாபலன் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அதனால் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.